அஸ்லாம் வரஹ் வனுசல் நமக்கெல்லாம் அவர்களின் உம்மத்தினர் என்ற பெருமையை வழங்கி அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லாம் புகழும் சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் சல்லுல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் சஹாபா பெருமக்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி எனது உரை ஆரம்பம் செய்கின்றேன் கண்ணியம் நிறைந்த அல்லாவின் நல்லடியார்களே சென்ற வாரம் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் கட்டளைகள் அதனுடைய வகைகளை பார்த்தோம் எத்தனை வகைகள் ஐந்து என்றால் கட்டாயமாக செய்ய வேண்டும் வாஜிப் என்றால் கட்டாயமாக செய்ய வேண்டும் ஆனால் ஃபருவான காரியம் வெறுகின்ற பாவம் வாஜிபான செயல் வெறுகின்ற பாவத்தை விட அதிகமானது மூன்றாவது வற்படுத்தப்பட்ட சுன்னத்து அது தேவையில்லாம விடக்கூடாது காரணம் இருந்தால் எப்போலாவது விடலாம் ஆனால் தொடர்ந்து விடக்கூடாது அது பிறகு சுண்ணத்தை கைர முக்கா அது செய்தால் சவாப் செய்யலா எந்த ஒரு குற்றமும் இல்லை முஸ்தஹப் நல்ல செயல் செய்தால் சவாப் கிடைக்கும் செய்யாவிட்டால் குற்றம் இல்லை இன்னைக்கு நாம வந்து தடை செய்யப்பட்ட செய்யக்கூடாத விஷயங்கள் அதனுடைய வகைகளும் ஐந்து முதல் வகை எது ஹராம் ஏதாவது ஒரு செயல் ஹராம் என்று சொன்னால் இன்ஷா இன்ஷா இந்த பயானுக்கு பிறகு தெரிந்து எந்த ஒரு ஹராமான செயலை நாம் செய்ய மாட்டோம் நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் ஹராம் என்று ஆகிவிட்டால் அது நாம செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம் சொல்லி இருந்து செய்யறதே அதிகமா இருக்கு ஏதாவது இது மட்டும் நான் செஞ்சுட்டு இருப்பேன்னு சொன்னா அது மட்டும் நமக்கு நரகத்துல கொண்டு போவோம் புரிஞ்சிச்சாங்க ஹராம் என்றால் செய்யக்கூடாது ஒரு ஹராம் சொல்லுங்க ஹராம் செயல் என்ன மது குடிக்கிறது ஹராம் விபச்சாரம் செய்யறது ஹராம் பொய் பேசுவது ஹராம் பொறம் பேசுவது ஹராம் போல் மூட்டுவது ஹராம் ஆஹ் வட்டி வாங்குறது ஹராம் பெற்றோர்களை திட்டுறது ஹராம் உரு உறவுனர்களை துண்டிப்பது ஹராம் பல ஹராமா ஹராமான செயல்கள் இருக்கு ஹராம் என்று வந்து விட்டால் செய்யக்கூடாது இனிமே ஏதாவது தவறு இருக்கு செய்யலாமா இல்லையா ஆலிம்ட வந்து கேளுங்க அது ஹசரத் இதனுடைய சட்டம் என்ன இது ஹராம் சொன்னா செய்யவே கூடாது புரிஞ்சிச்சாங்க இது இன்னொன்னு அந்த செயல் கூடும் ஹலால் தான் ஆனா குறிப்பிட்ட ஒரு வணக்கத்தில் ஒரு இபாதத்தில் அந்த செயல் செய்யறது ஹராம் உதாரணத்துக்கு சாப்பிடுறது ஹலால் சாப்பிட்றது ஹலால் பால் குடிக்கிறது ஹலால் ஆனால் நோன்பு நேரத்தில் சாப்பிட்றது ஹராம் நோன்பு நேரத்தில் குடிக்கிறது ஹராம் பேசுறது ஹலால் ஆனால் தொழுகின்ற நேரத்தில் பேசுறது ஹராம் தெச்ச ஆடையை அணிவது ஹலால் நேரத்துல நிலைமையில அந்த ஆடை அணிய கூடாது புரிஞ்சுச்சாங்க ஒண்ணு அந்த காரியமே ஹராம் எப்பவுமே ஹராம் இன்னொன்னு அது ஹராம் ஆனா அந்த குறிப்பிட்ட இபாதத்துல அந்த செயல் செய்யறது ஹராம் புரிஞ்சிச்சா அதுக்கு அடுத்தது என்னன்னு சொன்னா மக்ரு தஹரீமி மக்ரு சொன்னா வெறுக்கப்பட்ட விரும்பப்படாத மக்ரு சில பேர் மக்ரு எங்கேந்து வந்துச்சு பல ஹதீஸ்கள் மூலமாக மக்ரு நமக்கு வந்துச்சு முத்தபகுன் அலை ஹதீஸ் முத்தபகுன் அலி ஹதீஸ் எந்த ஹதீஸ் புகாரிலயும் பதிவாயிருக்கணும் முஸ்லீம்லயும் பதிவாயிருக்கணும் சல்லி சொல்லலாம் அவர்கள் சொல்கிறார்கள் இன்னல் ஹலால் இன்னல் ஹராம ஹலால் தெளிவாக இருக்கிறது ஹராமான விஷயங்களோ தெளிவாக இருக்கிறது குடிக்கிறது ஹராம் ஏதாவது அந்த மது குடிக்கிறது ஹராம் ஏதாவது சந்தேகம் இருக்கா இல்ல விபச்சாரம் செய்யறது ஹராம் சந்தேகம் இருக்கா இல்ல பெற்றோர்களை அடிக்கிறது ஹராம் சந்தேகம் இருக்கா இல்ல பால் குடிக்கலாம் ஹலால் சந்தேகம் இருக்கா இல்ல தேன் சாப்பிடலாம் ஹலால் சந்தேகம் இருக்கா இல்ல மனைவி மனைவியுடன் வாழலாம் சந்தேகம் இருக்கா இல்ல ஹலாலான விஷயங்கள் தெளிவாக இருக்கிறது ஹராமான விஷயங்கள் தெளிவாக இருக்கிறது இது எதுக்காக நாம சொல்றேன் ஃபாரூக் பாய் மக்ரு எங்க வந்துச்சு மக்ருன்னு சொல்லி எதுக்கு சொல்றோம் ஏன் ஹராம் சொல்லலன்னு சொன்னா இந்த ஹதீச வச்சு நம்ம சொல்றோம் அந்த ஹலாலுக்கும் மத்தியில சந்தேக சந்தேகத்தின் கூடிய விஷயங்கள் இருக்கு அது ஹலாலா ஹராமா சந்தேகம் சந்தேகமான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி யார் சொல்றாரு அலைஹி வசல்லம் அதிகமான நபர்களுக்கு அது தெரியாது கூடமா கூடாது தெரியாத விஷயங்கள் இருக்கு அது அந்த விஷயங்களுக்கு தான் இமாம்கள் வந்து மக்ரு என்று சொல்றாங்க புரியுதாங்க ஏன் ஹராம் சொல்லல அது கூடும் வாய்ப்பு இருக்கு ஏன் அது கூடும் சொல்லல ஏன்னா அது ஹராமா கூட இருக்கலாம் அதனால வெறுக்கப்பட்ட விஷயம் புரிஞ்சிச்சாங்க சல்லுல்லா அலிசல்லம் சொல்கிறார்கள் ஃபமன் ஃபமனித்தக சுபாத் யார் அந்த சந்தேகத்துக்குரிய விஷயங்களை விட்டு தவிர்த்து கொள்கின்றானோ ஃபகத் இஸ்தபுர அலி தீனிஹி வயிறுதிஹி அவன் தன்னுடைய மார்க்கத்தையும் தன்னுடைய மானத்தையும் பாதுகாத்துக் கொண்டான் சந்தேகமான விஷயம் வேணாங்க மார்க்கத்தை காப்பாத்திக்கிட்டான் தன்னுடைய மானத்தையும் காப்பாத்து இருக்கு நான் அதை செய்வேன் யார் விழுகின்றானோ ஒரு நாள் ஹராமான விஷயத்துல விழுந்துருவான் அப்ப அந்த சந்தேகத்துக்குரிய விஷயத்துக்கு இமாம்கள் என்ன சொல்றாங்க மக்ரு என்று சொல்றாங்க பாவா உங்களுக்கு புரியலன்னா அது மார்க்கத்துல இல்லைன்னு சொல்லாதீங்க பாவா யாருக்கு புரியுதோ அவங்கள்ட்ட வந்து கேட்கலாம் இல்ல இதானே ஒரு புத்திசாலிக்கு அடையாளம் புரியல மக்ருன்னா எங்க இருந்து வந்துச்சு தெரியலையா யார் சொல்றாரு மக்ருன்னா அவட்ட போய் கேளுங்களே மக்ரு எதுக்கு சொல்றீங்க அதிசயம் எடுத்து காமிச்சிருவாங்க இப்ப இந்த மக்ரு புரிஞ்சுச்சா மக்ரு ரெண்டு வகைகள் முதல் வகைன்னா மக்ரு தஹரீமி மக்ரு தஹரீமி என்றால் ஹராமுக்கு நெருங்கிய மக்ரு அதுக்கு பல ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு சொன்னா இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுது சில ஆதாரங்கள் இல்ல செய்யலாம்னு சொல்லி வருது அப்ப சந்தேகம் இருக்கு சந்தேகம் எப்படி இருக்கு பல ஆதாரங்கள்ல அது கூடாதுன்னு சொல்லி வருது சில ஆதாரங்கள்ல கூடும் சொல்லி வருது சந்தேகம் ஆனா கூடாது சொல்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கு அப்போ அந்த அதுக்கு நாம என்ன சொல்லுவோம் மக்ரு தஹரீமி மக்ரு தஹரீமி என்ற காரியம் செய்யறது குற்றம் பாவம் குணா செய்யக்கூடாது ஆனா தெளிவான ஹராமான செயலுடைய பாவத்தை விட மக்ரு தெஹரிமியோடைய பாவம் குறைந்தது செய்யக்கூடாது உதாரணம் சொல்லுங்க தங்க வெள்ளி பாத்திரங்களில சாப்பிடுறது பல ஹதீஸ்கல்ல வந்துச்சு செய்யக்கூடாது செய்ய சில விஷயங்கள்ல வந்து கூடும் சொல்லி வருது சந்தேகமான விஷயம் ஆனா அது நினைந்தது தங்க வெள்ளி பாத்திரங்கள்ல சாப்பிடுறது மக்ரூஹ தெஹரிமி குற்றம் பாவம் நரகத்துக்கு போவோம் ஆனா ஹராமான செயலை விட குறைந்த பாவம் புரிஞ்சுச்சாங்க இது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஒவ்வொரு வணக்கத்துல எப்படி ஒவ்வொரு வணக்கத்துல சில விஷயங்கள் ஹராமாக இருக்கிறதோ பேசுறது கூடும் ஆனா தொழுகையில பேசுறது ஹராம் ஹராம் இல்ல அதே மாதிரிதான் சில விஷயங்கள் கூடும் ஆனா வணக்கத்துல அந்த விஷயங்கள் மக்ருக தெஹரீமி ஆகும் உதாரணம் என்ன தொழுகின்ற நேரத்துல முகத்தை இங்கே இங்கே திருப்பி பார்க்கறது மக்ருக தஹரீமி என்னங்க அது மக்ருக தெஹரிமி இந்த மக்ருஹே தெஹரீமியான காரியம் நடந்தால் என்ன செய்யணும் தொழுகை முடிக்கின்ற நேரத்துல சஹு செய்யணும் சஜ்தே சஹுனா என்னன்னு தெரியலன்னு சொன்னா போன தடவை கூட நான் சொன்னேன் சஜ்தே சஹு என்னன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க சஜ்தே சஹு என்னன்னு சொல்லி கேளுங்க அல்லாஹ் ஒரு சின்ன ஷார்ட்டா நாம வந்து அந்த பயான் போட்டுருவோம் புரிஞ்சிச்சாங்க மூணாவது இசா சொல்லுங்க இசாஅனா என்ன சுருக்கமாக சொன்னா சுன்னத்தை முக்கதா விடுறது இசாஅ சுன்னத்தை முக்கதா செய்யணும் சுன்னத்தை முக்கதா செய்யணும் செய்யலைன்னா அதுக்கு பேர் இசாஅ புரிஞ்சாங்க நாலாவது மக்ரூஹே தன்சீஹி இதுவும் வெறுக்கப்பட்டதுதான் ஆனா கூடும் சொல்ற அதி ஆதாரங்கள் அதிகமாக இருக்கு கூடாதுன்னு சொல்ற ஆதாரங்கள் வந்து குறைவாக இருக்கிறது புரிஞ்சிச்சா அப்போ அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க முஹர்ரம்ல ரெண்டு நோம்பு வைக்கிறது முஸ்தஹப் பத்து ஒன்பது பத்து பதினொன்று அதுல பத்து பதினொன்னு வைக்காம வெறும் பத்து நோம்பு ஒன்போது பத்து வைக்காம வெறும் பத்தாம் நோன்பு வைக்கிறது மக்ரூ தன்சீஹி மக்ரூஹ தன்சியோட இசா சுங்கத்தை மோக்கதா விடுறது இசா அது குற்றம் தேவையில்லாம விடுறது மக்ருகை தஞ்சி செய்தால் குற்றம் இல்லை ஆனால் செய்யாமல் இருப்பது நல்லது ஒரு நோன்பு வச்சா இல்லைங்க நீங்க மக்ரூஹே தஞ்சி பண்ணிட்டீங்க ஆனா குற்றம் இல்லை புரிஞ்சிச்சாங்க தொழுகையில நாம பெரிய செயல் செஞ்சிட்டோம்னு சொன்னால் தொழுகை முடிஞ்சிடும் தொழுகையில் நான் வந்து இந்த டேபிள் எடுத்துட்டு போய் அங்கே வச்சுட்டு வந்துட்டேன்னு சொன்னால் தொழுகை முடிஞ்சிடும் தொழுகையில் நான் இந்த கிளாஸ் எடுத்து கிளீன் பண்ணால் ஏன்னா அதிகமான செயல் அதிகமான செயல்னா என்ன பார்க்கக்கூடியவனுக்கு இவர் தொழுறாரு சொல்லி தெரியாது எந்த அவர் செய்கிற செயலை பார்க்கக்கூடியவர் பார்த்தாருன்னா தொழுதுட்டு இருக்காரு சொல்லி நினைக்க மாட்டாங்க அது அதிகமான செயல் சிறிய செயல் செய்யலாம் வந்து தொழுதுட்டு தான் இருக்கிறார் தேவையில்லாம இந்த சிறிய செயல் செய்வது தேவை தேவையில்லாம தேவையில்லை தேவையில்லாம சிறிய செயல் செய்யறது தொழுகையில மக்ரூஹே தஞ்சிஹி செய்யாமல் இருப்பது நல்லது செய்தால் குற்றம் இல்லை அஞ்சாவது இருந்தாங்க சொன்னா ரெண்டு காரியங்கள் இருக்கு ஒரு காரியம் ரெண்டு வணக்கங்கள் இருக்கு அந்த ரெண்டு வணக்கங்கள்ல ஒரு வணக்கம் வந்து சிறந்தது இன்னொரு வணக்கம் அதை விட அதை போல சிறந்தது இல்லை அப்போ அந்த சிறந்த செயல் செய்யாம மற்ற செயல் செய்யறது ஹிலாஃபே அவுலா உதாரணம் என்ன நாம வந்து இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா இருக்கிறோம் காபா பக் அந்த பள்ளி இருக்குல்ல மக்கா காபாவுடைய பள்ளியில உட்காந்துட்டு இருக்கோம் அங்க ஏதாவது நம்ம நஃபிலான வணக்கம் செய்யலாம் தொலுலாம் குரான் தவாஃப் கூட செய்யலாம் அப்போ அங்க வந்து தவாஃப் செய்யாம மற்ற நஃபிலான காரியங்கள் செய்றது ஏன்னா அந்த வாய்ப்பு அங்கேதானே கிடைக்கும் நஃபீல் இங்கே கூட வந்து தொழுதுடலாம் குரான் இங்கே கூட வந்து தொழுதுடலாம் ஆனால் காபாவை தவாஃப் செய்யறது அங்கேதான் அப்போ ஹிலாஃபி அவுலா சிறந்த காரியத்தை விட்டு மற்ற காரியம் செய்யறது ஹிலாஃபி அவுலா இது குற்றம் இல்லை ஆனால் இது செய்யாமல் இருப்பது நல்லது புரிஞ்சிச்சாங்க சரி இப்போ பார்க்கலாம் இன்னொரு விஷயம் ஃபரபான காரியங்கள் செய்யாமல் இருப்பது ஹராம் ஃபஜர் தொழுவாமல் இருக்கிறது ஹராம் பெற்றோர்களை மதிக்காம இருக்கிறதுல நோன்பு ஹராம் கொடுக்கறதுக்கு வசதி இருந்தும் இருப்பது ஹராம் அதே போல வாஜிபான செயல் செய்யலைன்னா மக்ருய தஹரீமியுடைய குற்றம் வரும் வித்தர் தொழில்னா மக்ரு தஹரீமியோட குற்றம் வரும் சுண்ணத்தை முகக்கதா விட்டால் இசா ஆ என்ற குற்றம் வரும் சுனத்தை முக்கதா விடுறது மக்ரு தஞ்சி இல்ல இது மட்டும் பாத்துக்கோங்க முவக்கதா விடுறது மக்ருய அவுலா முஸ்தா இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா தெல்ல தெளிவா புரிஞ்சிச்சா இன்ஷா அல்லா நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்ல இனிமே நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய பேர பிள்ளைகளை நம்முடைய சகோதரர்களை இதெல்லாம் சொல்லணும் இதான் மார்க்கம் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் மற்ற வரலாறுகள் சொன்னா நிறைய வியூஸ் பார்க்குறாங்க ஆயிரத்துக்கு மேல வியூ போகுது இது முக்கியமானது சாமிரியை பத்தி நாம கேட்டோம் ரெண்டாயிரத்தி எங்கேயோ வியூ போயிடுச்சு ஆனால் இது முக்கியமானது இது நாம பார்க்க மாட்டேங்கிறோம் اللہ دا ہدایت پڑھکا ویڈنم واخر الدعوانان الحمدللہ رب العالمین صلی اللہ علیہ وسلم